ஆன்மீகம் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சென்னிமலை வேலவன் சேனலில் இன்றைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் வேலை செய்கிற பெண்கள், வெளி வேலையில் போய் வேலை செய்கிற பெண்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப மன அழுத்தத்தில் இருப்பாங்க. இந்த மன அழுத்தம், தேவையில்லாத டென்ஷன், பிரச்சனைகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளை தற்கொலை எண்ணம் வரைக்கும் தூண்டக்கூடிய இந்த மன அழுத்தம் வந்து ரொம்ப மோசமானதாக இருக்கிறது. எதிர்மறையான எண்ணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த எதிர்மறையான எண்ணத்தை எப்படி ஜெயிக்கிறது, இந்த எதிர்மறையான எண்ணத்திலிருந்து நம்ம எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இன்றைக்கி இந்த பதிவு. நிறைய பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா மன ரீதியாக தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த மன ரீதியான பிரச்சனையிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கான பதிவு இந்த பதிவு. குறுமிளகு, சீரகம், துளசி இந்த மூணையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி ஆற வச்சு வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இரவு படுக்க போகிறப்போ ஒரு டம்ளர் குடிங்க. அதிகாலை எந்திரிச்சு வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் குடிங்க. இப்படியே தொடர்ந்து நீங்கள் கொஞ்ச நாளைக்கு அதை குடிச்சிட்டு வரும்போது உங்களுடைய மன மாற்றம் அடையிறத உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் இந்த ரொம்ப விரக்தியிலிருந்து வெளிவர்றதையும் உங்களால் உணர முடியும். இந்த மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுடைய இந்த உடல் ரீதியான பிரச்சனையும் சரி, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சரி சீராகிரும். ரத்த அழுத்தமும் இந்த ஜீரகம் போட்டு குடிக்கிறதுனால சீராயிரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.